நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சீமான் வந்து நேற்று தலைவர் Rajinikanth அவர்களை சந்தித்து பேசிய விஷயங்கள் தான் இப்போது அரசியல் வட்டாரங்கள்லையும் பரபரப்பாக பேசப்படுது, சோசியல் மீடியாக்கள்லையும் பரபரப்பாக பேசப்படுது, நியூஸ் சேனல்கள்லையும் பரபரப்பாக பேசப்படுது. குறிப்பாக தலைவர் Rajinikanth அவர்களை சீமான் வந்து சந்தித்து பேசிய விஷயங்கள் பெரும்பாலான தலைவரோட ரசிகர்களுக்கு பிடிக்கலை. அது ஏன் அப்படின்னா, கடந்த காலங்களில் தலைவரை வந்து சீமான் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு, தரக்குறைவான வார்த்தைகளால் கூட விமர்சனம் பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவரெல்லாம் எதுக்கு தலைவர் வந்து சந்திக்கிறார், அவரெல்லாம் அவாய்ட் பண்ண வேண்டியதானே அப்படின்னு சில ரசிகர்கள் வந்து கோபத்தில் கொந்தளிக்கிறது புரியுது. இருந்தாலும் நம்ம வந்து தலைவரோட ரசிகர்கள், தலைவர் வந்து மகான், அவரை தாழ்த்தியவர்கள், அவரை விமர்சனம் பண்ணுறவங்க எல்லாருக்குமே தலைவர் வந்து அன்பை மட்டுமே பரிசாக கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து ஞானிகளால் மட்டுமே செய்ய முடிகிற ஒரு காரியம். இதை தலைவர் பண்ணுறாங்க. தலைவரே ஒரு மிகப்பெரிய ஞானி தான். அரசியலில் வந்து நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல தான் இப்போது நடக்குது. தலைவரை சந்தித்தோன்னா தலைவரோட ரசிகர்களின் ஆதரவு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் சீமான் வந்து தலைவரை போய் சந்தித்து பேசியிருக்காரு. அதுவும் சமீப காலமாக விஜயை வந்து பயங்கரமாக தாக்கி பேசுகிற சீமான் வந்து இப்போது கண்டிப்பாக தலைவரோட ரசிகர்களோட ஆதரவு கிடைச்சதுன்னா நம்ம வந்து ஏதாவது சாதிக்கலாம் அப்படின்னு நினச்சிருப்பார். அதனால் அவர் போய் சந்தித்து பேசுகிறாரு. தலைவர் அரசியலில் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் தலைவர் இல்லாமல் இங்கே அரசியலே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. எல்லாருமே பாருங்கள் தலைவரோட ஆதரவை தான் விரும்புகிறாங்க. தலைவர் வந்து நேரடியாக கண்டிப்பாக யாருக்குமே ஆதரவு கொடுக்க மாட்டார், அது தெரிஞ்ச விஷயந்தான். இருந்தாலும் இந்த மாதிரி தலைவரை சந்தித்தேன், அரசியல் பேசினேன், இன்னும் சீமான் வந்து ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணல, அட்டன் பண்ணும்போது கண்டிப்பாக அதை பற்றி பேசுவார். அதில் என்னென்ன விஷயங்கள்லாம் பேச போகிறாரோ அப்படின்னு நினைக்கும் போது தான் நமக்கு கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் இருக்குது. சரி, அது என்ன பேசுகிறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் தலைவரோட குணம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இத்தனை வருஷமாக நம்ம தலைவரை பார்த்துட்ருக்கோம். அவருடைய மனசு எப்படிப்பட்டது, அவருடைய குணம் எப்படிப்பட்டதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ சீமானில் சீமானை விட விமர்சனம் பண்ண யாராவது போய் தலைவரை பார்த்தாலும் தலைவர் வந்து இதே புன்னகையோட, இதே உபசரிப்போட, இதே மரியாதையோடு தான் அவங்க வந்து நடத்துகிறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன விஷயந்தான், தலைவர் வந்து ஒரு மகான், அவர் வந்து ஒரு பெரிய ஞானி. அவருக்கு இருக்கிற அந்த பக்குவம், அந்த மனநிலை கண்டிப்பாக இன்னொரு மனிதருக்கு இருக்கிறது அப்படிங்கிறது நடக்கவே நடக்காத விஷயந்தான். தலைவர் என்றைக்குமே கிரேட் தாங்க. தலைவரோட ரசிகர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு நீங்கள் உதவணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கூகுள் பே, ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணலாம். நீங்கள் பெருசாக தான் உதவி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் கொடுக்குறது ஒரு பத்து ரூபாயாக இருந்தாலும் நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு அது மிகப்பெரிய உதவியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து இதுவரையும் கொடுத்த ஆதரவுக்கும் இனிமேல் கொடுக்க போகும் ஆதரவுக்கும் நான் வந்து தலைவணங்கி நன்றி சொல்லிக்கிறேன்.